ஒரு நிமிடம், ஒரு நிமிடம் என்னை நீ பிரியாதே.
அத்தை.
ஆதிரா, டாக்டர் போயிட்டாங்களாம்மா?
ஆ போயிட்டாங்க அத்தை. இப்போ பரவாயில்லையா அத்தை உங்களுக்கு?
ஆ பரவாயில்லம்மா, சின்னதாக உடம்பு சரியில்லை, அதுக்கேம்மா வீட்டு வரையும் டாக்டரை கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
இல்லை அத்தை, உங்கள் வாய்ஸ் சுத்தமாக சரியில்லை. சரி அதான் ரொம்ப முடியல போல இருக்கு. எங்கள் அம்மாவும் இப்படி தான் அத்தை, ரொம்ப முடியலன்னா கூட சொல்ல மாட்டாங்க, நாங்களாக தான் கண்டுபிடிப்போம். சரி அதை வச்சு தான் நான் உங்களை கெஸ் பண்ணி டாக்டர் வர வச்சேன்.
சரி வா, இப்படி வந்து கொஞ்ச நேரம் உட்காரு.
ஐயோ பரவாயில்ல அத்தை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு காஃபி ஏதாவது போட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ வா வந்து உட்காரு.
ஆ சரி அத்தை. அத்தை, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
என்னம்மா சொல்லு, பரவாயில்ல.
அத்தை, உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி டைமில் கேட்டாலும் மனசு கஷ்டமாயிருமான்னு பயமாக இருக்குது. ஆனால் தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்ம எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு கஷ்டப்படுறதுக்கு கேட்டு நம்ம ஹாப்பியாக இருக்கலாம்ல, அதான் தான் கேட்குறேன்.
என்னாச்சு ஆதிரா? பரவாயில்ல, எதுனாலும் சொல்லுமா.
அத்தை, அது வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு போனது உங்களுக்கு ஏதாச்சும் மனசு கஷ்டமா அத்தை? சூப்பர் அண்ணி, சூப்பர். நான் எங்கள் அம்மாட்ட ஏதோ சொல்லும் போது கூட அவங்க சின்ன சிறுசுங்க அப்படி தான் இருப்பாங்க, வாயை மூடுன்னு என்ன திட்டினாங்க. அவங்கள கேட்குற கேள்வியா நீ இது தேவைதாம்மா உனக்கு? அவங்கள தலையில தூக்கி வச்சுட்டு இருந்தல்ல, உனக்கு இது தேவைதான், அனுபவி. சுவாதி, எந்த நேரம் எது பேசணும்னு தெரியாம பேசாத சுவாதி. நான் இப்போ என்ன கேட்க வந்தேன்னு உனக்கு தெரியுமா? நான் என்ன மைண்ட் செட்டில் இருக்கேன்னு உனக்கு தெரியுமா? டக்குன்னு வந்து இப்படி நீ பேசினா அத்தை என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்களா? நீ என்ன யோசிச்சு வச்சிருக்க என்னை பற்றி எனக்கு தெரியல.
ஆதிரா, நீ என்ன ஆதிரா என்னை பற்றி யோசிச்சு வச்சிருக்க? எனக்கு கொஞ்சம் சொல்லு.
அத்தை ப்ளீஸ் நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கோங்க. டாக்டர் இப்போ என்னை தனியாக கூப்பிட்டு பேசினாங்க, அவங்க தனியாக ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு நாங்கள் இருக்க வரையும் நீங்கள் ஹாப்பியாக தான் இருந்தீங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா ஒருவேளை நாங்கள் உங்கள் கூட இருக்கணுமோ, நாங்கள் இல்லைன்னா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ, அந்த அர்த்தத்தில் தான் நான் கேட்க வந்தேன். அதுக்குள்ளே சுவாதி உள்ளே பூந்து ஏதேதோ பேசிட்டாத்த, என்னை மன்னிச்சிருங்க. என்னது, சுவாதி உள்ளே பூந்து ஏதேதோ பேசிட்டாளா? என்ன நீ உங்கள் வார்த்தையே சரியில்லை, என்ன உங்களுக்குள்ள சண்டை இழுத்து விடுறேன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அண்ணி. அண்ணா அண்ணா இங்க வாயேன். சுவாதி சுவாதி, நம்மளுக்குள்ள பேசிட்டு இருக்க விஷயம் ஏன் உங்க அண்ணன் வரை கொண்டு போற? பிரச்சனை ஆயிரும் சுவாதி.
சுவாதி நீ போ, நாங்கள் பேசிக்கிறோம்.
ஆ என்னடா இன்னும் வாய் திறக்கலையேன்னு பார்த்தேன். எப்படியாவது போ, உனக்குன்னு நிக்கிறேன் பாரு, எனக்கு இது தேவைதான்.
ஆதிரா, அத்தையை பற்றி நீ இப்படி கேட்கலாமாம்மா?
ஐயோ அத்தை, சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் என்னை புரிஞ்சுக்கோங்க. டாக்டர் கூப்பிட்டு பேசினாங்க அத்தை, என் மைண்டில் அதான் ஓடுச்சு, அதான் அத்தை வந்து கேட்டேன். தப்புனா மன்னிச்சிருங்க, ஆனால் சுவாதி சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது அத்தை. அவள் பேச்சை கேட்காதீங்க ப்ளீஸ்.
சரி ஆதிரா, இந்த பேச்சை இதோட விடு. சரிம்மா, எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு கொண்டு வா.
அத்தை நீங்கள் நார்மலாக இருக்கீங்களா? சாரி அத்தை, நான் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்.
பரவாயில்லம்மா, போ ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வா.
அம்மா பாத்தியா, நான் சொல்லி நீ கேட்டியா?
சுவாதி எதுவும் பேச வேணாம், விட்டுரு, சைலண்ட்டாக இரு. எனக்கு வேர்த்தனே முடியல, எதையே நான் யோசிச்சு இன்னும் முடியாமல் ஆக போகிறேன். சைலண்ட்டாக இரு.
ஏம்மா என் வாய் அடக்குற? இல்லை ஏன் என் வாய் அடக்குற? சண்டை வந்துடும்னா? சண்டைலாம் ஒன்றும் வராது, உன் மருமக ரொம்ப தெளிவாக இருக்கா.
சுவாதி அவள் காஃபி தான் போட போயிருக்கா, இப்போ வந்துடுவா. நான் ஒரு ஒரு விஷயமும் பயந்து பயந்து பண்ணிகிட்டு இருக்கேன், வீட்டில் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்ட்டு. நீ என்னென்னா பட்டுன்னு வந்து வெடிக்கிற.
அம்மா எனக்கு எதுனாலும் உன்ன மாதிரி உன் மருமக மாதிரி அப்படியே மூஞ்சியை சாந்தமாக வச்சுக்கிட்டு பேசி சாதிக்கிற ஆள் நான் கிடையாது. எதுனாலும் ஸ்ட்ரைட்டாக பேசிடுவேன், அதனால நான் கெட்டவளாக தான் இருக்கேன். அதுக்காக நான் பேசுகிறதுலாம் உண்மை இல்லைன்னு ஆயிருமாம்மா?
சரிடி, இந்த பிரச்சனையை விடு, அமைதியாக இரு.
சரிம்மா, நான் அமைதியாக இருக்கேன். ஆனால் அவள் கேட்டது தப்பா இல்லையா அதுக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லு, நான் போயிடுறேன்.
சரி நீ போ, எதுனாலும் நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
ஏம்மா இல்லைன்னு சொல்ல மாட்ற, சைலண்ட்டாக இருக்க? அப்போ அவள் கேட்டது தப்பு தானே? அந்த வார்த்தை உனக்கு கஷ்டமாக தானே இருந்துச்சு? நீ இனிமேலும் சுதாரிச்சுக்கலனா உன்னை யாரும் காப்பாற்ற முடியாதுமா.
சுவாதி விடு சுவாதி, என்னால் சுத்தமாக முடியல.
சரிம்மா, நான் விட்டுடுறேன். ஒன்று தெரிஞ்சுக்கோ, இந்த வீட்டில் நான் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன். நானும் மேரேஜ் ஆகி ஃப்யூச்சரில் போயிடுவேன். அதுக்கப்புறம் நீயும் அப்பாவும் மட்டும்தான். அப்பா எப்படியும் எதையும் கண்டுக்க மாட்டாருன்னு வச்சுக்கோ. உன்னை நீ தான் பார்த்துக்கணும். ஏன்னா நான் அங்கே போனதுக்கப்புறம் வந்து என்னால் சப்போர்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. உனக்காக நீ பேச கற்றுக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அப்புறம் உன்னோட இஷ்டமா. சரிம்மா, நான் சொன்னதெல்லாம் நீ ஞாபகம் வச்சுக்கோ. நான் என் ரூமுக்கு போகிறேன். என்ன சுவாதி வந்து சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோன்றா? ஐயோ, என்ன மாட்டி விட்டு போனான்னு தெரியல. அத்தை காஃபி இந்தாங்க அத்தை.
எனக்கு வேணாம்மா, அப்புறம் குடிச்சுக்கிறேன், வச்சிரு.
நீங்கள் தானத்தை வேணும்னு கேட்டீங்க, இப்போ வேணான்றீங்க, என்னாச்சு?
ஐயோ எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் படுத்தது தான் தப்புன்னு நினைக்கிறேன். நீ ஃபஸ்ட்டு போ, நான் அப்புறமா எழுந்து குடிச்சுக்கிறேன்.
என்ன ஆச்சு? கண்டிப்பாக குடிச்சுக்கிட்டாங்க, நல்லா தெரியுது. ஐயோ சுவாதி.